வணக்கம். கடந்த சில மாதங்களில் புதன் கிரகத்தின் இயக்கம் மற்றும் நிலையில் விரைவான மாற்றம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இது விருச்சிகம் மற்றும் தனுசு ராசியில் பலமுறை மாறியுள்ளது. முதலில் புதன் நவம்பர் 27, 2023 அன்று தனுசு ராசியில் பெயர்ந்தது. பின்னர் புதன் கிரகமான புதன் டிசம்பர் 13, 2023 அன்று அதே ராசியில் வக்ர நிலையில் இருக்கும். இதற்குப் பிறகு மீண்டும் தனது ராசியை மாற்றி டிசம்பர் 28, 2023 அன்று விருச்சிக ராசியில் நுழைந்து ஜனவரி 2, 2024 அன்று விருச்சிக ராசியில் நேரடியாக மாறியது. இப்போது ஜனவரி 7 ஆம் தேதி புதன் தனுசு ராசிக்கு மாறப்போகிறார். புதன் கிரகம் ஒரு நபரின் வாழ்க்கையில் நுண்ணறிவு, நினைவகம் மற்றும் கற்றல் திறனை குறிக்கிறது. இது விஷயங்கள், பேச்சு, மொழி மற்றும் நிதி மற்றும் வங்கி தொடர்பான பகுதிகளை உணரும் திறனை குறிக்கிறது. தவிர அவர்கள் நரம்பு மண்டலம், குடல்கள், கைகள், வாய், நாக்கு, புலன்கள், புரிந்து கொள்ளும் திறன், ஞானம் மற்றும் மனித உடலில் உள்ள வெளிப்பாடு போன்றவற்றின் மீது கட்டுப்பாட்டைக் கொண்டுள்ளனர். புதன் குறுகிய தூர பயணம், அடிக்கடி பயணம், ஆசிரியர், தகவல் தொடர்பு, எழுதுதல், அச்சிடுதல், எழுதுபொருள், செயலாளர், நிருபர், அஞ்சல் போன்றவற்றுடன் தொடர்புடைய வேலையை குறிக்கிறது. புதன் பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது மற்றும் உலோகங்களில் திரவ உலோகத்தின் மீது அவருக்கு உரிமை உண்டு. அவர்களுக்கு பிடித்த நிறம் பச்சை மற்றும் அவர்களை மகிழ்விக்க மரகத ரத்தினம் அணியப்படுகிறது. வேத ஜோதிடத்தில் ஒன்பதாவது ராசியான தனுசு என்பது நெருப்பு உறுப்பு மற்றும் இயல்பிலேயே இரட்டை மற்றும் ஆண் உறுப்பு ஆகும். செழிப்பு, உத்வேகம், அறிவு மற்றும் நல்ல அதிர்ஷ்டம் அனைத்தும் தனுசு ராசியின் காரணிகள். தனுசு ராசியில் புதனின் பெயர்ச்சி நிபுணர்கள், வழிகாட்டிகள் மற்றும் ஆசிரியர்கள் போன்றவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் இந்த நேரத்தில் நீங்கள் மற்றவர்களை பாதிக்க முடியும். இருப்பினும் தனுசு ராசியில் இருக்கும் புதன் எவ்வாறு ஜாதகக்காரர்களுக்கு பலன்களை தரும் என்பது ஒருவரின் ஜாதகத்தில் புதனின் நிலை மற்றும் நிலையை பொறுத்தது. மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் மூன்றாவது மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஒன்பதாம் வீட்டில் பெயர்ச்சிருக்கப் போகிறார். புதன் புத்தி மற்றும் கல்வியின் குறியீடாக இருப்பதால் மதம் மற்றும் தத்துவம் தொடர்பான புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். இதன் காரணமாக உங்கள் அறிவு பெருகும் மற்றும் நீங்கள் விஷயங்களை நன்றாக புரிந்து கொள்ள முயற்சி செய்ய முடியும். ஒன்பதாம் வீட்டில் புதன் பெயர்ச்சிப்பதால் மேஷ ராசிக்காரர்கள் ஆன்மீக விஷயங்களை ஆழமாக அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். புத்தகங்களை படிப்பது, ஆன்மீகம் தொடர்பான தலைப்புகளை ஆராய்வது மற்றும் பல்வேறு கோணங்களில் மக்களை புரிந்து கொள்ள முயற்சிப்பது போன்றவற்றை விரும்புகிறார்கள்.
இதன் காரணமாக ஆன்மீக குருக்களும் வழிகாட்டிகளும் உங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார்கள். இந்த பெயர்ச்சியின் காரணமாக வெவ்வேறு கலாச்சாரங்களை அறிந்து கொள்ளவும் வெவ்வேறு சாதியினருடன் பழகவும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். புதன் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியாக இருப்பதால் உங்கள் தகவல் தொடர்பு திறனில் முன்னேற்றம் காண்பீர்கள் மற்றும் உங்கள் எண்ணங்களை மக்கள் முன் திறம்பட வெளிப்படுத்த முடியும். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி ஆன்மீகம் மற்றும் பல்வேறு கலாச்சாரங்கள் தொடர்பான ரகசியங்களை அறியும் ஆர்வத்தை அதிகரிக்கும். ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு புதன் இரண்டாவது மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் எட்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். புதன் உங்கள் எட்டாவது வீட்டிற்கு சென்றவுடன் அமானுஷ்ய மற்றும் மர்ம அறிவியல் தொடர்பான பகுதிகளைப் பற்றி அறிந்து கொள்வதற்கான உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். புதனின் தாக்கத்தால் மறைந்திருக்கும் ரகசியங்களை அறியும் ஆர்வம் ஒருவருக்குள் எழுகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் இருந்து விலகி வாழ்க்கையின் மர்மத்தை புரிந்து கொண்டு உங்கள் அறிவை அதிகரிக்க முயற்சி செய்யலாம். எட்டாவது வீட்டிலிருந்து புதன் இரண்டாவது வீட்டை பார்க்கிறார். இது குடும்பம் மற்றும் தனிப்பட்ட சொத்துக்களை குறிக்கிறது. இதன் விளைவாக நீங்கள் பணம், மனைவி அல்லது தொடர்புடைய விஷயங்களில் சிக்கிக் கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் வழக்கத்திற்கு மாறான முறைகள் மூலம் அல்லது ரகசியமாக உங்கள் நிதியை எவ்வாறு அதிகரிப்பது என்பது பற்றிய தகவல்களை நீங்கள் பெறலாம். உங்கள் மாமியார்களுடன் உங்கள் உறவு அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த நேரம் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை உங்களுக்கு தரும். எனவே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் லக்னம் மற்றும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஏழாவது வீட்டில் பெயர்ச்சி நடக்கப் போகிறது. புதனின் பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிக்கும் பலனளிக்கும். லக்னத்தின் அதிபதி ஏழாவது வீட்டிற்குள் நுழைவதால் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ள விரும்பும் ஆனால் சரியான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் சிக்கல் உள்ளவர்களுக்கு இது பல வாய்ப்புகளை தரும். இந்த காலகட்டத்தில் தாயின் உதவியால் தகுந்த துணையை திருமணம் செய்து கொள்ளலாம். ஏற்கனவே திருமணமானவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் மனைவியுடன் மறக்க முடியாத தருணங்களை செலவிட முடியும். உங்கள் தொழில் வாழ்க்கையைப் பற்றி பேசுகையில் இந்த பயிற்சியின் போது நீங்கள் வியாபாரம் செய்வதற்கும் சில புதிய ஒப்பந்தங்களை செய்வதற்கும் சாய்ந்திருக்கலாம். உங்களின் நல்ல தகவல் தொடர்பு திறன் மற்றும் பேசும் விதம் உங்கள் வணிகத்தில் முக்கிய பங்காற்றலாம். இதன் காரணமாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் அத்தகைய வாய்ப்புகளை பெறுவீர்கள். லக்னத்தின் அதிபதியான புதன் இந்த காலகட்டத்தில் உங்களைப் பற்றி மற்றவர்கள் மூலம் தெரிந்து கொள்ள முயற்சிப்பீர்கள். அதாவது உங்களைப் பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதைக் கண்டறிய முயற்சிப்பீர்கள்.
ஏழாவது வீட்டில் புதன் பெயர்ச்சிப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட உறவுகள் மற்றும் வணிக முயற்சிகளில் கூட்டாண்மை ஆகிய இரண்டிலும் பலனளிக்கும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 12ஆம் மற்றும் 3வது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது தனுசு ராசியில் புதன் பெயர்ச்சி உங்கள் 6ஆம் வீட்டில் இருக்கும். உங்கள் தகவல் தொடர்புகளில் நீங்கள் மிகவும் பகுப்பாய்வு மற்றும் விமர்சனத்திற்கு ஆளாகியிருப்பதாக நீங்கள் உணரலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகுந்த புத்திசாலித்தனத்துடனும் சிறந்த மூலோபாயத்துடனும் பணியில் உள்ள தடைகளை எதிர்கொள்வீர்கள். இந்த காலம் வழக்கறிஞர்கள் மற்றும் சட்டத் தொழிலுடன் தொடர்புடையவர்களுக்கு அற்புதமானதாக இருக்கும். கடக ராசிக்காரர்கள் தங்கள் சிறந்த தகவல் தொடர்பு திறனால் எதிரிகளையும் சமாளிப்பார்கள் மற்றும் நீங்கள் ஏதேனும் சட்ட விஷயங்களில் சிக்கிக் கொண்டால் நீங்கள் அதிலிருந்து வெளியேறலாம். 12ஆம் வீட்டில் புதனின் அம்சத்தை பற்றி பேசும்போது இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு மக்கள் மற்றும் MNC நிறுவனங்களுடனான உங்கள் தொடர்பை அதிகரிப்பீர்கள் என்பதை காட்டுகிறது. கடக ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வெவ்வேறு கலாச்சாரங்களைச் சேர்ந்தவர்களுடன் தொடர்பு கொள்ள முயற்சிப்பார்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாட்டு சேனல்கள் மூலம் வியாபாரத்தில் லாபம் பெறுவீர்கள். புதிய தொடர்புகள் உங்கள் வியாபாரத்தை அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆன்மீக நாட்டத்தை உணருவீர்கள். இதன் காரணமாக இந்த திசையில் உங்கள் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். ஆரோக்கியத்தை பற்றி பேசுகையில் இந்த பயிற்சியின் போது நீங்கள் உங்கள் மற்றும் உங்கள் மனைவியின் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படுவீர்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் அவர்கள் உடல் நலம் தொடர்பான சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 2ஆம் மற்றும் 11ஆம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இப்போது உங்கள் 5ஆம் வீட்டில் நடக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் குழந்தைகளின் கல்வி அல்லது குழந்தைகளின் தேவைகள் போன்ற 5வது வீடு தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்துவீர்கள் மற்றும் வளர்ச்சிக்கு அதிகமாக செலவிடலாம். உங்கள் காதலன் காதலியை கவர பணம் செலவழிக்க வாய்ப்பு உள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பந்தயம் கட்டுவதையும் ஷேர் மார்க்கெட்டில் முயற்சி செய்வதையும் தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறது. மக்கள் தொடர்பு, கணிதம், வணிகம் அல்லது வேறு எந்த மொழியையும் கற்கும் துறையுடன் தொடர்புடைய மாணவர்களுக்கும் இந்த பெயர்ச்சி சாதகமாக இருக்கும். 11ஆம் வீட்டில் புதன் பார்வை பெறுவதால் உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சியில் கவனம் செலுத்துவீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் மேலும் மேலும் அறிவை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் அறிவை மற்றவர்களுடன் பெரிய அளவில் பகிர்ந்து கொள்வதைக் காணலாம். இந்த ஜாதகக்காரர்கள் தங்கள் அறிவை பயன்படுத்தி சமூக நலனில் பங்களிக்க முடியும். நீங்கள் ஒத்த எண்ணம் கொண்ட நபர்களுடன் இணைவீர்கள் மற்றும் உங்கள் அறிவை கொண்டவர்களிடம் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவீர்கள். கன்னி.
கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்கள் 10ஆம் மற்றும் லக்னத்திற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 4வது வீட்டில் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் குடும்பம் மற்றும் உங்கள் தாயுடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள் மற்றும் உங்கள் கவனம் அனைத்தும் இல்லற வாழ்க்கையில் இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் அதிக நேரம் செலவிடுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் தாயுடன் வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கையின் அடிப்படை அம்சங்கள் தொடர்பான தகவல்களைப் பெற வெளிப்படையாக பேசுவதைக் காண்பீர்கள் மற்றும் வீட்டின் சூழ்நிலையை இனிமையானதாக மாற்ற முயற்சிப்பீர்கள். உங்கள் பக்கத்திலிருந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு நல்ல வாழ்க்கையை வழங்க முயற்சிப்பீர்கள். குழப்பங்கள் நீங்கும். இதன் காரணமாக நீங்கள் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்க, உங்கள் வீட்டை புதுப்பிக்க, புதிய வீடு அல்லது புதிய வாகனம் வாங்க திட்டமிடலாம். தொழில் வாழ்க்கையின் 10ஆம் வீட்டில் உள்ள புதனின் அம்சம் வீடு மற்றும் தொழில் வாழ்க்கைக்கு இடையே சிறந்த சமநிலையை பராமரிக்கும். உங்கள் தொழில் துறையில் உங்கள் அறிவை அதிகரித்து மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் உணர்வை வளர்த்துக் கொள்வீர்கள். இந்த காலகட்டம் உங்கள் பணியில் சிந்தனையுடன் தொடரவும் உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றவும் அறிவுறுத்துகிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் பணியின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியையும் கௌரவத்தையும் அடைவதே உங்கள் குறிக்கோளாக இருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த காலத்தில் உங்கள் குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 12ஆம் மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 3வது வீட்டில் நடைபெறும். இந்த பெயர்ச்சியின் போது நீங்கள் குறிப்பாக பேசக்கூடியவராக இருப்பீர்கள். இதன் காரணமாக தகவல்களை சேகரித்து மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் ஆற்றல் காரணமாக உங்கள் எண்ணங்கள் ஆக்கப்பூர்வமாக இருக்கும். இதன் விளைவாக வாழ்க்கையின் புதிய பகுதிகளை ஆராய்வதில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். தகவல் தொடர்பு, ஆலோசனை, கற்பித்தல் மற்றும் பயணம் ஆகியவற்றுடன் தொடர்புடையவர்களுக்கு இந்த பயிற்சி சிறந்ததாக இருக்கும். உங்களின் சிறந்த தகவல் தொடர்பு திறன் காரணமாக உங்கள் உடன் பிறந்தவர்கள் அல்லது உறவினர்களுடனான உங்கள் உறவு வலுவடையும். நீங்கள் அவர்களிடம் வெளிப்படையாக பேசுவீர்கள். மூன்றாவது வீட்டில் இருந்து புதன் 9ஆம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் தந்தை மற்றும் குருவின் ஆதரவையும் பெறுவீர்கள். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 11ஆம் மற்றும் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் இரண்டாவது வீட்டில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் கவனம் பணம், வளங்கள் மற்றும் குடும்ப நிதி ஆகியவற்றில் இருக்கும். உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்துவதில் நீங்கள் பணியாற்றுவீர்கள். உங்கள் தகவல் தொடர்பு திறன் சுவாரஸ்யமாக இருக்கும் மற்றும் உங்கள் பேச்சில் இனிமை காணப்படும். இதன் காரணமாக குடும்ப உறுப்பினர்களுடனா உங்கள் உறவு வலுவடையும் மற்றும் ஆன்மீகத்தை பற்றி அவர்களிடம் பேசுவதைக் காணலாம்.
தனுசு ராசியில் புதன் பெயர்ச்சி வேலை செய்பவர்களுக்கும் சிறப்பான பலன்களை தருகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் பணியிடத்தில் பதவி உயர்வு பெறலாம் அல்லது உங்கள் சம்பளம் அதிகரிக்கலாம். சொந்த தொழில் செய்பவர்களும் அனுகூலமான பலன்களை பெறுவார்கள். புதிய வருமான ஆதாரங்களால் பொருளாதார ரீதியாக ஆதாயம் அடைவீர்கள். புதன் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து எட்டாம் வீட்டில் பார்ப்பதால் உங்களின் சேமிப்பில் திடீர் அதிகரிப்பு ஏற்படும் மற்றும் உங்கள் துணையுடன் கூட்டுச் சொத்தில் முதலீடு செய்யலாம். இரண்டாவது வீட்டில் அமர்ந்து உங்கள் எட்டாவது வீட்டை பார்த்துக் கொண்டிருப்பார். இது உங்களுக்கு பலனளிக்கும். இதன் விளைவாக உங்கள் மாமியார்களின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் நிதி வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையை கொண்டு வருவதில் கவனம் செலுத்துவீர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் ஏழாம் மற்றும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் லக்னத்தில், அதாவது முதல் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் அறிவை மற்றவர்களுக்கு வழங்க உங்களுக்கு விருப்பம் இருக்கலாம். நீங்கள் தர்க்க இயல்புடையவர் மற்றும் உயர்கல்வி பெற ஆர்வமாக உள்ளீர்கள். ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் அல்லது சாமியார்களுடன் தொடர்புடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் அவர்கள் தங்கள் அறிவை மற்றவர்களுக்கு தகவல் தொடர்பு மூலம் தெரிவிக்க முடியும். இந்த காலம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆர்வமுள்ள தலைப்புகளில் தங்களை ஆராய்ச்சி செய்து கல்வி கற்பதற்கு ஊக்குவிக்கிறது. உங்கள் இயல்பு எல்லா பக்கங்களிலிருந்தும் அறிவை தேடுவதாகும் மற்றும் உங்களுடைய இந்த இயல்பின் காரணமாக உங்களுக்குள் நீங்கள் முன்னேற்றத்தை உணருவீர்கள் மற்றும் உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் புரிதலுக்கும் பங்களிக்கும். இந்த பெயர்ச்சியின் போது நீங்கள் உங்கள் வேர்களுடன் இணைந்திருப்பதை உணர்வீர்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கை பயணத்தை பற்றி ஆழமாக சிந்திக்க முடியும். இந்த காலம் வாழ்க்கை இலக்குகள், அபிலாஷைகள் மற்றும் நீங்கள் நகர்த்த விரும்பும் ஒட்டுமொத்த திசையை கருத்தில் கொள்ள வேண்டிய நேரம். இந்த பெயர்ச்சி புதிய தொடக்கங்கள் மற்றும் புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு வழங்கும். புதன் பகவான் உங்களின் ஏழாவது வீட்டில் பெயர்ச்சிப்பதால் தனுசு ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் கூட்டாண்மைகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் ஒவ்வொரு அடியிலும் உங்கள் மனைவி மற்றும் உங்கள் வணிக பங்குதாரரின் ஆதரவை பெறுவீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் அவர்களிடம் பணம், வளங்கள், மதம் மற்றும் தத்துவம் பற்றி விவாதிக்கலாம். இது உங்களை திருப்தி அடையச் செய்யும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 6ஆம் மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 12வது வீட்டில் நடக்கப் போகிறது. புதன் உங்கள் 12ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பதாலும் மற்றும் 12ஆம் வீடு மருத்துவமனைகளுடன் தொடர்புடையதாலும் இந்த பெயர்ச்சியின் பலனாக நீங்கள் ஆரோக்கிய விஷயங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாட்டு பயணம் செல்ல வாய்ப்பு உள்ளது. இதன் காரணமாக பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் ஆன்மீக மரபுகளுடன் இணைந்திருக்கும் வாய்ப்பையும் பெறுவீர்கள். தனுசு ராசியில் புதனின் பெயர்ச்சி உங்களை பேசக்கூடியவராகவும் ஆர்வமுள்ளவராகவும் ஆக்குகிறது. இதன் விளைவாக உங்கள் பேச்சு முறையின் மூலம் வெளிநாட்டவர்களுடன் உங்கள் தொடர்பை அதிகரிப்பீர்கள். மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையின் உண்மையை அறிந்து கொள்ளவும் தங்கள் அறிவை விரிவுபடுத்தவும் ஆன்மீகத்தில் தங்கள் நாட்டத்தை அதிகரிக்கலாம். உங்கள் ஆன்மீக பார்வை மற்றும் உயர்கல்வியின் அடிப்படையில் மற்றவர்களுக்கு அறிவுரை வழங்க முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொலைதூர நாடுகளைச் சேர்ந்தவர்கள் மற்றும் பல்வேறு சாதிகளைச் சேர்ந்தவர்களுடன் தொடர்பு கொண்டு உங்கள் அறிவை பரிமாறிக்கொள்வீர்கள். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் ஜாதகத்தில் 5 மற்றும் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 11வது வீட்டில் நடைபெற உள்ளது. தனுசு ராசியில் புதன் பெயர்ச்சி போது இந்த ஜாதகக்காரர்கள் வலுவான மற்றும் பயனுள்ள நெட்வொர்க்கை உருவாக்க முடியும். உங்கள் நண்பர்கள் மற்றும் மூத்த சகோதரர்களுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிதி நன்மைகளை பெறுவீர்கள். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். உங்கள் சகாக்கள் மற்றும் சகாக்களுடன் ஒப்பிடுகையில் உங்கள் நிதி நிலையை மதிப்பிடலாம். உங்களின் திறமைகள் மற்றும் உங்கள் பங்களிப்புகளுக்கு ஏற்றாற்போல் உங்கள் பணி உள்ளதா என்பதையும் அதன் மூலம் நீங்கள் பலன் பெறுகிறீர்களா என்பதையும் கருத்தில் கொள்ள இந்த காலகட்டம் உங்களை தூண்டலாம். 11வது வீடு ஒரு பெரிய குழுவையும் சமுதாயத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. இதன் விளைவாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசிரியர் அல்லது போதகர் துறையில் சேர விரும்பலாம். 5ஆம் வீட்டில் புதனின் பார்வை கல்வி மற்றும் படிப்பில் நாட்டம் இருப்பதை குறிக்கிறது. இதன் விளைவாக கும்ப ராசிக்காரர்கள் தங்கள் அறிவை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். 5வது வீட்டில் புதனின் பார்வை உங்கள் சமூக வாழ்க்கையில் நீங்கள் ஒரு படைப்பாற்றல் மற்றும் அறிவார்ந்த நபரை சந்திக்கலாம் மற்றும் அவர் உங்களுக்கு கற்பதிலும் கற்பிப்பதிலும் உதவியாக இருப்பார். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு புதன் கிரகம் உங்கள் 4ஆம் மற்றும் 7வது வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 10ஆம் வீட்டில் நடக்கப் போகிறது. புதன் உங்கள் 10வது வீட்டிற்குச் செல்வதால் உங்கள் கவனம் உங்கள் தொழில் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். கூடுதலாக, ஒருவர் அரசாங்க நடைமுறைகள் அல்லது சட்ட அமைப்புகளைப் பற்றி விவாதிக்கலாம் மற்றும் அதிகாரப்பூர்வ விஷயங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். உங்கள் தொழிலைப் பற்றி பேசுகையில் பணியிடத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளும் விதத்தில் உங்கள் மேலதிகாரிகள் மகிழ்ச்சியடைவார்கள் மற்றும் உங்கள் வேலையை பாராட்டுவதைக் காணலாம். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற இந்த காலம் முக்கியமானதாக இருக்கும்.
தனுசு ராசியில் புதன் பெயர்ச்சி அரசியல்வாதிகள், மத குருக்கள், ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள், ஊக்கமளிக்கும் பேச்சாளர்கள், அதிகாரிகள் அல்லது அரசாங்க நிறுவனங்களுடன் தொடர்புடைய மீன ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் மற்றவர்களை உங்கள் பக்கம் ஈர்த்து உங்கள் கருத்துக்களுக்கு அவர்கள் உடன்பட வைக்க முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்களின் ஆதரவையும் பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் துணையின் பொறுப்புகளை மிகச் சிறப்பாக நிறைவேற்றுவீர்கள் மற்றும் உங்கள் இருவருக்கும் இடையே ஒரு நல்ல உறவு நிறுவப்படும். நான்காம் வீட்டில் புதனின் பார்வை கற்பித்தல் மற்றும் பிரசங்கத்தின் மூலம் தாய்நாட்டிற்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் வளர்க்கலாம். உங்கள் உயர்ந்த அறிவை மற்றவர்களுடனும் குடும்பத்தினருடனும் பகிர்ந்து கொள்வதன் மூலம் முழு சூழலையும் மதமாக்குவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் தேடலாம்.